சரண்யா,
ஆ மாமா வந்துட்டியா?
வெளியே போயிட்டு டயர்டாகுது, கொஞ்சம் பசி எடுத்துச்சு, கொஞ்சம் சாப்பாடு போட, பசிக்குது.
சரி மாமா இரு, நான் போய் சாப்பாடு போட்டுட்டு வரேன். கடவுளே, இன்னைக்காவது அவர் குறை சொல்லாம சாப்பிடணும். இந்த மாமா சாப்பிடு.
கொடு, இன்னைக்காவது குழம்பு உலக காஷ்மீரை பார்க்கலாம். குழம்பு காசு தரதில்ல, ஒன்றும் காசு தரதில்ல.
ఇది ఏంట్రా ఇది?
குழம்பாடி இது இல்லை குழம்பா இதுன்னு கேட்குறேன். குழம்பு காசு தெரியுமா தெரியாதா? ஏன் இப்படி எனக்கு குழம்பு வைக்க தெரியாது, நான் சாகடிக்கிறேன். போய் இவ்வளோ எங்கள் அம்மா போய் குழம்பு வைக்கணும்.
சரி மாமா போய் வாங்கிட்டு வரேன். எப்ப பாரு குழம்பு நல்லா இல்லை நல்லா இல்லைன்றதே வேலையை போச்சு. இன்னைக்கு ஏன் குழம்பே ஊத்தி எடுத்துன்னு போயிட்டு அங்கிருந்து எடுத்துன்னு வந்து காட்டுறேன், என்ன சொல்றாரோ பார்க்கலாம். நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டோம் அப்பதான் அந்த மாமா. இரு மாமா போய் அம்மா வீட்ல இருந்து குழம்பு வாங்கிட்டு வரேன்.
何？
மாமா மாமா அம்மா வீட்லயே கொஞ்சம் தான் குழம்பு காசியா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அவங்களுக்கு நான் கொஞ்சமா ஊத்தி வந்துனுங்கிறேன். இந்தா மாமா உங்க அம்மா செஞ்ச குழம்பு.
அப்பா, இதெல்லாம் குழம்போட வாசனை. நீ செய்கிற குழம்புன்ற பேரில் கழனி தண்ணி ஊற்றுற மாதிரி. எவ்வளோ அருமையாக எங்கள் அம்மா குழம்பு செய்யுது. எங்கள் அம்மா போய் கற்றுக்க மாட்டேன் பிள்ளை குழம்பு செய்ய சொல்லி, நீயும் செய்கிறிய குழம்பு குழம்பா குழம்பு. ம்
சாப்பிட்டியா மாமா? இரு மாமா ஒரே நிமிஷம் வந்துடுறேன்.
No, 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 no.
கேட்குறேன்.
ஏண்டா நான் செஞ்ச குழம்புனா உனக்கு கசக்குது, நான் செஞ்ச குழம்பாவே குண்டாவில ஊத்தின்னு போய் உங்க அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தா உனக்கு அப்படி இனிக்குது.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்
என்ன?
ம்.
கத்திரி இவரை.